அஜித் சின்ன வயசுல ஒரு கேங்ஸ்டரா இருக்காரு. இடையில சின்ன சின்ன பிரச்சனை, அடிதடி. அஜித் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு கம்பேக் கொடுக்குறாரு. அப்போ வெளியில வில்லன்களாம் இருக்கானுங்களா, பெரிய பெரிய வில்லனுங்க. அந்த வில்லன்களை எல்லாம் பழி வாங்குறாரு அஜித். இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல அஜித்தோட பேரு ஏகே. அஜித் இந்த அமர்க்களம், அட்டகாசம், தீனா, பில்லா, வாலி அப்படின்னு அஜித்தை எல்லா ரோல்லையுமே இந்த படத்துல டீசர்ல பயங்கரமா காமிச்சிருக்கானுங்க. வேதாள படத்துக்கு அப்புறம் அஜித் கேங்ஸ்டர் ரோல்ல பயங்கரமா பட்டாசா நடிக்கிறாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஒரு ஃபேன் பாயா அஜித்துக்கு சூப்பரான படத்தோட டீசர் எடுத்து கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் இந்த குட் பேட் அக்லி 34 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு டீசர். வேற லெவல்ல இருக்கு படம். இந்த கேஜிஎஃப் படம் நீங்க எல்லாமே பார்த்திருப்பீங்க. யாஷுக்கு எப்படி அந்த பில்டப் காமிச்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி அஜித்துக்கு இந்த படத்துல ரொம்ப பில்டப் பண்ணி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அஜித் ஒரு டைலாக் சொல்லுவாரு, இந்த உலகத்துல நம்ம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை ரொம்ப பேடா மாத்தும் அப்படிங்கிற டைலாக் வசனம்லாம் வேற லெவல்ல இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அஜித்தோட படத்துக்கு.